Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் எபிரெயர் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்கிற வல்லவராயிருக்கிறார். ஒரு அருமையான வசனம். அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவர். எவ்வளோ ஒரு அருமையான வசனம் பார்த்தீங்களா? சோதிக்கப்படுகிறவர்களுக்கு அவர் உதவி செய்வார். யாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ, நம்ம வாழ்க்கையில நம்ம யோசித்து பாருங்க, நம்ம கஷ்டமான நேரத்துல நமக்கு உதவ யாருமே வரமாட்டாங்க. நம்மளுடைய சொந்தக்காரங்க, உற்றார் உறவினர், ஃப்ரெண்ட்ஸ் யாருமே வரமாட்டாங்க. நம்ம நல்லா இருக்கும் போது எல்லாரும் வருவாங்க. ஆனா ஆண்டவர் வித்தியாசமானவர். நல்லா இருக்கும் போது ஆண்டவர் நம்மோடு தான் இருப்பாங்க. ஆனா நம்ம கஷ்டத்துல இருக்கும்போது கட்டாயம் நம்மளோடு கூட இருப்பாங்க. நம்ம சோதிக்கப்படும் போது அவர் தான் நமக்கு உதவி செய்ய வல்லவர். அவர் தான் நம்ம கூட இருக்கிறவர். அவ்வளோ அருமையான தேவன் பார்த்தீங்களா? ஒருவேளை நீங்க சோதனையின் மத்தியில, பாடுகள் மத்தியில, ஆண்டவரே என்னால இவ்வளவுதான் போக முடியுதுக்கு மேல என்னால முடியல அப்படின்ற நிலைமையில இருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். உங்களுக்கு உதவி செய்ய யாருமே முன்வராமல் இருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். அருமையா ஃபாதர் பாடுவாங்க, திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார், தாங்கிட பலன் தருவார், தப்பிச் செல்ல வழி செய்வார், நீ தப்பிச் செல்ல வழி செய்வார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், என் இயேசு கைவிட மாட்டார். ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமாம். ஆண்டவரை, சோதிக்கப்படுகிறவர்களுக்கு அவர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். நீங்க தான்ப்பா உங்களுக்கு உதவி செய்வீங்க. அப்பா, கண்ணீரோடு பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு கண்ணீரை தொடச்சி அந்த சோதனையிலிருந்து அவங்களுக்கு விடுபட அப்பா நீங்க கிருபை செய்ய போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.